Sumanthiran Sritharan தரப்புக்கும் எமக்கும் தொடர்பில்லை. தமிழ் தேசிய இளைஞர் பேரவை. தமிழ் தேசியத்தின் வலிமையை உள்ளூர் அதிகார சபை தேர்தலில் தமிழ் மக்கள் காண்பிக்க வேண்டும். வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினர் அழைப்பு. தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தலில் பாரிய பின்னடைவை சந்திக்கும். ரிஷாட் எம்பி. இந்த தேர்தலை ஒட்டுமொத்த தமிழினத்தின் எதிர்காலத்துக்கான தேர்தலாக பார்க்க வேண்டும். ரா சாணக்கியன். இலங்கை அரசு கைப்பற்றிய விடுதலை புலிகளின் தங்கம் தொடர்பில் அரசாங்கத்தின் முக்கிய அறிவிப்பு. தேசபந்துவுக்கு கொலை மிரட்டல், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. பிள்ளையானை பற்றி பேசாவிட்டால் களுவாஞ்சிக்குடி அஷ்ரஃபுக்கு நித்திரை வராது, சாடும் கருணா. நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வருக்கு பலரும் இறுதி அஞ்சலி. ரோகண விஜயவீரவின் மானத்தை காப்பாற்றிய தமிழர் நினைவு கூர்ந்து ஸ்ரீதரன் எம்பி.
எங்கள் வாக்குகள் திசை காட்டுமே, எங்கள் வாக்குகள் திசை காட்டிக்கே, எங்கள் வாக்குகள் திசை காட்டிக்கே, விதி எங்கள் விரல் நுனியில்.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
சுமந்திரன் ஸ்ரீதரன் தரப்புக்கும் எமக்கும் தொடர்பில்லை என சார்பில் சுயேட்சை குழுவில் கரைச்சி பிரதேச சபைக்கு போட்டியிடும் தமிழ் தேசிய இளைஞர் பேரவை இன்று அறிவித்துள்ளது. இன்று கிளிநொச்சியில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட தமிழ் தேசிய இளைஞர் பேரவையின் தலைவர் முன்னாள் உபதவிசாளர் வடிவேல் நகுலேஸ்வரன் மற்றும் சுயேட்சை குழு தலைவர் ஸ்டீவன்சன் ஆகியோர் கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தனர்.
நான் உதவிசாளர் இருந்த பொழுது தொட்டு இம் இற்ற வரையுமான காலப்பகுதிகளில் எங்களுக்கு நெருக்கடிகள் நெரு பல இருந்தது எங்களுடைய சபை நேரங்களில். ஆனால் அடுத்தடுத்த சபைகளுக்கு அந்த நெருக்கடிகள் இல்லை. ஆகையால் அன்றிலிருந்து இந்த பதினஞ்சு வருட காலங்களாக எந்த ஒரு பிர எந்த ஒரு அபிவிருத்தி நடவடிக்கை நடவடிக்கைகளும் இந்த மாவட்டத்துக்கு பயனாக அனுபவ கிடைக்கப்பெறவில்லை கிளிநொச்சி மாவட்டத்துக்கு. இந்த வகையில் நாங்கள் ஒவ்வொரு கட்சிகளில் ஆளுமைமிக்க இளைஞர்கள் ஒவ்வொரு வட்டாரங்களிலையும் ஆத்ம திருப்தியினூடாக வேலை செய்வதற்காக எண்ணிய பொழுதும் அந்த கட்சிகள் சில கட்சிகள் அவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்காத போது அவர்கள் ஒன்றிணைந்து நாங்கள் மக்களுக்காக வேலை செய்ய வர வர போகின்றோம் என்று என்னிடம் வந்து கூறிக்கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் இந்த தமிழ் தேசிய இளைஞர் பேரவையின் ஊடாக இந்த வண்டில் சின்னத்துக்கு வண்டில் சின்னத்தை பதிவு செய்து அதனூடாக இந்த தேர்தல் களத்தில் குதித்திருக்கின்றோம். நாங்கள் எங்களுடைய நோக்கம் வந்து யாரையும் தனிப்பட்ட முறையில் புண்படுத்தியோ அல்லது விமர்சனம் செய்தோ நாங்கள் வாக்கு பெற வேண்டிய ஒன்ற தேவையில்லை. நாங்கள் கிளிநொச்சியிலே கிளிநொச்சி மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்து படித்தவர்கள். ஆகையால் எங்களுக்கு எங்களை பற்றி கிளிநொச்சி மாவட்ட மக்களுக்கு தெரியும், மா மாணவர்களுக்கு தெரியும், இளைஞர்களுக்கு தெரியும். ஆகையால் நாங்கள் ஆயிரக்கணக்கான மாணவர்களை சந்தித்த என்ற வகையில் ஆயிரக்கணக்கான மாணவர்களை இலவசமாக கல்வி கற்ற என்ற வகையிலும் எனக்கு மாணவர்களோட கஷ்டம் தெரியும், பெற்றோர்களோட கஷ்டம் தெரியும், மாவட்ட மக்கள் நன்மை தின்மை தெரியும். ஆகையால் எங்களுடைய மாவட்டத்துக்கு ஒரு முழுமையான ஒரு எந்த நிதியினூடாகவும் ஒரு பிரியோசனம் இல்லாத வேலை திட்டங்கள், ஒரு பிரியோசனமான வேலை திட்டங்கள் ஒன்றும் நடைபெறவில்லை. ஆகையால் எங்களுடைய இளைஞர்கள் இளைஞர் சக்தியாக ஒன்று சேர்ந்து இந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் இந்த வண்டில் சின்னத்தினூடாக வாக்கு கேட்டு செல்லும் பொழுது உண்மையிலே அந்த மக்கள் ஆரவாரம் செய்து வரவேற்கின்றார்கள். ஏனென்றால் இவ்வளவு காலம் தம்பி நீங்கள் எங்கே போயிருந்தீர்கள், இப்பொழுது நல்ல ஒரு இந்த முயற்சி இந்த முயற்சி உங்களை பயனளி பயனளிக்கும், நீங்கள் கட்டாயம் நீங்கள் வெல்லுவீர்கள் என்ற அந்த உத்வேகத்தை மக்கள் தாரார்கள். ஆகையால் இந்த முறை இந்த வண்டில் சின்னத்துக்கு வா வெற்றி வெற்றி பெறுவது வண்டில் சின்னம் உறுதி. ஆகையால் இளைஞர் யுவதிகள் நீங்களும் கிளிநொச்சி வாழ் மக்களும் ஒன்று திரண்டு இந்த வண்டில் சின்னத்துக்கு வாக்களித்து அமோக வெற்றி பெறச் செய்து இந்த எங்களுடைய வண்டில் சின்னத்தை சபையை முழுமையாக கைப்பற்றுவதற்கு எங்களுக்கு ஒரு உறுதுணையாக நீங்கள் இருக்க வேண்டும் என கேட்டு, நாங்கள் எங்களுடைய நாங்கள் போகும் பொழுது எங்களை சுமந்திரன் அணி, சிறுதரன் அணி என்று சொல்லி எங்களை எங்களை விமர்சிக்கிறார்கள், விமர்சனம் செய்கிறார்கள், சமூக வலைத்தளங்களில் விமர்சனம் செய்கிறார்கள் சுமந்திரன் அணி என்று. சுமந்திரன் அணி என்றால் என்ன என்பது விஷயம் தெரிய வேண்டும். சுமந்திரன் வந்து எங்களுடைய கட்சியின் பொதுச் செயலாளர் திரு கீதன் அவர்கள். ஆனால் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் அவர்கள். எங்களுடைய கட்சிக்கு கட்சியின் அங்கத்தவர் பட்டியலுக்கு சைன் பண்ண வேண்டியவர் கீதன், தமிழரசு கட்சியின் அங்கத்தவர் பட்டியலுக்கு சைன் பண்ண வேண்டியவர் சுமந்திரன். ஆகையால் சுமந்திரன் சுமந்திரன் வந்து தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளருடைய எங்களுடைய பொதுச் செயலாளர் அல்ல. ஆகையால் நாங்கள் சுமந்திரன் அடிவரடிகள் அல்ல. இந்த கிளிநொச்சி கிளிநொச்சி மாவட்டத்தில் சுமந்திரனாலையும் இந்த சிறுதரனாலையும் தான் இந்த இந்த வடமாகாணம் அநியாயமாக போய்கொண்டிருக்கிறது. மக்கள் ஏமாற்றப்பட்டு மக்கள் ஏமாற்றப்பட்டு வருகின்றார்கள். இந்த பதினைந்து வருட காலங்களாக நீங்கள் பார்த்தீங்களா, மற்றவர்களை குறை சொல்லி தேசியம் என்ற பொய்யை சொல்லி தாங்கள் தங்களுடைய வயிற்று பிழைப்புக்காக இந்த க இந்த கடந்த பதினைந்து வருடங்களாக இவ்வாறான செயற்பாடை செய்து வருவ வருபவர்கள் இந்த ஸ்ரீதரன் சுமந்திரன் போன்றவர்கள். அவர்களை அவர்கள் அவர்களுடைய கட்சியில் நாங்கள் வா வாக்கு அவர்களுக்காக நான் எங்களை எங்களை சுமந்திரன் அணி என்று சொல்வது அவர்கள் இப்பொழுது எங்களுடைய ஆதரவை பெற்று தாங்கள் முன்வர வேண்டும் என்பதற்காக எங்களை சுதந்திரம் என்று சொல்ல சொல்லக்கூடிய சந்தர்ப்பமும் அவர்களுக்கு இருக்கு. அப்படியான சூட்சுமமாக வெல்லக்கூடிய ஒரு சூ சூத்திரதாதையெல்லாம் அவர்கள் இருவரும் அவர்களுடைய இருவருடைய முகத்திலும் இம்முறை கரிபூச வேண்டும் என்றால் கிளிநொச்சி மாவட்ட மக்கள் நீங்கள் வண்டில் சின்னத்துக்கு முழுமையாக வாக்களித்து இந்த கரைச்சி பிரதேச சபையை எங்கள் வசம் வர வர வைப்பீர்களாக இருந்தால் இந்த மக்களுடைய எங்களுடைய மக்களுடைய அடிப்படை வசதிகளை நாங்கள் இந்த வண்டில் சின்னத்தில் வாக்கு கேட்டு தேசியம் வரையும் போய் தேசியம் பேசி தருவோம், தேசிய க பிரச்சனையை தீர்ப்போம் என்று நாங்கள் சொல்ல மாட்டோம். அந்த பொய்யை நாங்கள் எங்கள் வாயால் சொல்ல முடியாது. அவர்கள் என்ன சொல்வார்கள் ஏனென்றால், நீங்கள் இந்த வன் இந்த இம்முறை வாக்களிங்கோ, எங்களுக்கு அங்கே ஐநாவில் எங்களுக்கு பிரச்சனை, அங்கே பிரச்சனை, இங்கே அதெல்லாம் இல்லை. எங்களுக்கு உள்ளூராட்சிக்கு வாக்களிப்பதன் மூலம் ரோட்டு பிரச்சனை தீர்ப்பதற்கு, இந்த கழிவகற்றலை மேற்கொள்வதற்கு, இந்த வடிகால்களை அமைப்பதற்கு, இந்த மயானங்களை புனரமைப்பதற்கு, வீதி விளக்குகளை பொருத்துவதற்கு இவ்வாறு வேலை திட்டம் மட்டும்தான் எங்களுடைய உள்ளூராட்சி சபையிலால் செய்ய முடியும். இதை கொண்டு போய் நாங்கள் இந்த இதனோட இதை இதனோட வாக்கெடுக்கிற வாக்கு எண்ணிக்கையை வைத்துக்கொண்டு அங்கே ஐநா சபையில் கதைக்க போகிறோம், நாங்கள் ஒற்றுமையாக இருக்க போகிறோம் என்ற விஷயங்கள் அதான் பொய். உங்களுக்கே தெரியும் மக்களே, இவர்கள் இந்த பதினைந்து வருட காலமாக பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே பிறந்தவர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அந்த பொய்யை நீங்கள் இவருக்கு பொய் என்றே நிரூபிக்க வேண்டும் என்றால் இம்முறை எங்களுடைய வண்டில் சின்னத்துக்கு வாக்களித்து எங்களை அமோக வெற்றி பெற செய்வதன் மூலம் இவர்களுக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டக்கூடிய மாதிரி வரும்.
வடபகுதியில் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஏக்கர் காணியினை கபளீகரம் செய்யப்படுவதை தடுத்து நிறுத்தும் முகமாக இலவச சட்ட ஆலோசனை வழங்கும் நிகழ்வு வெற்றிலைக்கேணியில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தலைமையில் இடம்பெற்றது. கடந்த இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியிடப்பட்ட வர்த்தமானியிலே மேற்படி ஏக்கர் காணியினை மூன்று மாதத்துக்குள் உரிமை கோரப்படாத விடத்தில் அரச காணியாக அபரிக்க அபகரிக்கப்படும் என வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. யாழ் மாவட்டத்திலே மூவாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஒன்பது ஏக்கர் காணி கபலீகரம் செய்யப்பட உள்ளதாகவும் இது வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச செயலாளர் பிரிவுக்குள் அடங்குவதனால் மக்களுக்கு சட்ட ஆலோசனை வழங்கலும் எதிர்மனு விண்ணப்பம் முழுமைப்படுத்தும் வேலை திட்டத்தை சட்டத்தரணிகள் குழாம் முன்னெடுத்திருந்தது. இதில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், சட்டத்தரணி கேசவன் சயந்தன் உள்ளிட்ட பத்து வரையான சட்டத்தரணிகள் கலந்து கொண்டு மக்களுக்கான ஆலோசனைகளை வழங்கினார்கள். இந்த நிகழ்வு வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச செயலகத்திற்குட்பட்ட வெற்றிலைக்கேணியில் இடம்பெற்றது. இவ்வேற்பாடுகளை மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் எஸ் சுகிர்தன் முன்னெடுத்திருந்தார்.
இந்த வர்த்தமானி வெளியிட்ட அறிவிச்சா சரி, அதற்கு எப்படி கடிதம் எழுதுறது? அந்த கடிதம்.
Tamil தேசியத்தின் வலிமையை இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபை தேர்தலில் தமிழ் மக்கள் காண்பிக்க வேண்டும் என வடக்கு கிழக்கு மாகாண வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் யாழ்ப்பாணம், வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களின் குறித்த சங்க பிரதிநிதிகள் ஊடக சந்திப்பொன்றை முன்னெடுத்திருந்தனர்.
அடி வாழ வம்ச பரம்பரை வேண்ட மாதிரி தொடர்ச்சியாகவே தெற்கில் இருந்து வருகின்ற ஆட்சியாளர்கள் தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு நாடகத்தை தான் தொடர்ச்சியாக செய்து வருகின்றார். எனவே இந்த உள்ளூராட்சி தேர்தலிலும் அவர் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று சொல்லி இருக்கின்றார், காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான தீர்வுகளை பெற்றுத் தருவேன் என்று. ஆனால் அது மிக போலியானது. ஏனென்று கேட்டால் அவர் ஜனாதிபதி தேர்தலின் போது சொல்லப்பட்ட வாக்குகள், பாராளுமன்ற தேர்தலின் போது சொல்லப்பட்ட வாக்குகள் அத்தனையுமே பொய்யாக சொல்லப்பட்டிருக்கின்றது. தமிழ் மக்களை ஏமாற்றி தனது ஆட்சி பீடத்தை சர்வாதிகாரமாக பெற்றுக்கொள்வதற்காகவே அவர் அந்த நடவடிக்கையை துரிதமாக எடுத்துச் செல்கின்றார். எனவே இந்த உள்ளூராட்சி தேர்தலில் எங்களோட தமிழ் மக்கள்கள் மிகவும் கடமைப்பாட்டுக்கு உள்ளாக இருக்கின்றார். ஏனென்று கேட்டால் எங்களது வாழ்வுரிமைகள் தக்க வைப்பதற்காக, நிரந்தர அரசியல் தீர்வுகளை பெற்றுக்கொள்வதற்காக நாம் அனைவருமே ஒன்றுபட்டு இந்த பாராளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தலில் எங்களது வாக்குகளை தே சிங்கள தேசிய கட்சிகளுக்கு நாங்கள் அளித்து இன்று தமிழ் பிரதேசங்களில் சிங்கள பேரினவாதத்துக்கான ஆட்சிக்காக தமிழ் மக்கள், இன்றைக்கு தமிழ் உறுப்பினர்கள், ஏன் அந்த தமிழ் உறுப்பினர்கள் தேசிய கட்சியில சேர்ந்து அந்த வாக்குகளை பெற்று தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தர அரசியலை தீர்வை பெற்றுக் கொடுக்காமல் ஒரு அற்ப சொற்ப ஆசைக்காகவும் தங்களோட கதிரைகளை தக்க வைக்கிறதுக்காகவும் அந்த என்பிபி கட்சியில சேர்ந்து அந்த வாக்குகளை தாங்கள் பெற்று தமிழ் மக்களை ஏமாற்றி அந்த வடக்கு கிழக்கில் ஒரு பிரதேசவாதங்களை உருவாக்கி இன்றைக்கு தெற்கில் உள்ள ஒரு ஒரு தெற்கில் உள்ள ஒரு சிங்கள மக்கள் ஒரு தமிழ் எம்பி அங்கே போய் ஒரு வேட்பாளராக இறங்கி கேட்பாராக இருந்தால் அந்த சிங்கள மக்கள் அவர்களுக்கு வாக்களித்திருப்பார்களா? ஆனால் அதை விடுத்து எங்களோட தமிழ் மக்கள்கள் ஒரு அற்ப சொற்ப ஆசைக்கு ஆசைப்பட்டு இன்றைக்கு தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகள் இருக்கின்றன. அவர்கள் தமிழ் தேசியத்துக்காக பாடுபடுகின்றார்கள். இந்த இனத்தின் ஒரு விடுதலைக்காக நாம் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த நேரத்தில் தமிழ் மக்கள் உங்களுக்கு அவசியமும் அவசரமுமாக இந்த நாங்கள் செய்தியை சொல்கின்றோம் என்றால் ஏனென்று கேட்டால் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். எங்களுடைய வாழ்வுரிமைகளும் எங்களுடைய நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வும் கிடைக்காமல் போவதற்கு நீங்களே குழி தோண்டி புதைக்கின்றீர்கள். ஏனென்றால் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளுக்கு உங்கள் வாக்குகளை அளிக்காமல் சிங்கள தேசிய கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களிக்கின்றீர்கள். அதே போன்று தமிழ் தேசியத்துக்கு எதிராக செயற்படுகின்ற கட்சிகளுக்கு வாக்களித்து வாக்குகளை சிதறடித்து எமது தேசமாக நாம் ஒரு மக்களாக ஒரு இனமாக இந்த நாட்டில் எமக்கு வாழ்வதற்கு எந்த உரிமை இருக்கின்றது? ஒரு இனம் ஒரு தேசிய இனமாக வாழ்வதற்கு இன்றைக்கு சிங்கள சிங்கள பேரினவாதம் தான் ஆட்சிகள் தொடர்ச்சியாக ஆட்சி பீடம் ஏறி வருகின்றன. ஒரு தமிழ் அரசியல்வாதிகள் தமிழ் மக்கள் யாராவது ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியாக இந்த நாட்டில் ஆட்சி செய்ய முடியுமா? அந்த ஆட்சி பீடம் இருந்தால்தான் நாம் தம மக்கள் தமிழ் மக்களாகிய நாம் ஒரு இனமாக இந்த நாட்டில் வாழ முடியும். அப்போ அந்த ஒரு கட்டம் வரும் வரை எமது அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டு இன்றைக்கு எத்தனையோ இடங்களில் ஒரு தமிழ் மக்களின் ஒரு சொந்த இடத்தில் பௌத்த விகாரைகளை கட்டி இன்றைக்கு நாங்கள் எதிர்த்து போராட வேண்டிய மக்களாக இருக்கின்றோம் என்றால் ஏன் ஏன் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு பிழையும் இன்றைக்கு இந்த தமிழ் மக்களை தமிழ் தேசியத்தை நேசிக்கின்றவர்கள் ஒவ்வொருத்தரும் தமிழ் மக்களுக்காக பாடுபட்டு அந்த தேசிய கட்சிகளில் நின்று நீங்கள் வாக்குகளை பெற்று இந்த இனத்தை ஒரு இனமாக வாழ்வதற்கு இந்த நாட்டில் நீங்கள் அனைவரும் ஒன்று திரள வேண்டும். நமது மாநகர சபை தேர்தல், நகர சபை தேர்தல், பிரதேச சபை தேர்தல் என்பதுதான் நமது முக்கியமான தேர்தல்கள். நீங்கள் நினைக்கலாம் நாங்கள் பாராளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் பெருசென்று. ஆனால் எமது பிரதேசத்தை நாங்கள் தக்க வைக்க வேண்டுமாக இருந்தால் இந்த தேர்தலில் நாங்கள் சரியான வாக்குகளை இந்த தேசிய தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் உண்மையாகவே இந்த மக்களுக்காக பாடுபடுகின்றவர்கள். அவர்களுக்கு நீங்கள் உங்கள் வாக்குகளை சரியான முறையில் வாக்களித்து நாம் ஒரு தேசமாகவும் நாம் ஒரு மக்களாகவும் இந்த நாட்டில் வாழ்வதற்கு நீங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த முறை இந்த உள்ளூராட்சி எதிர்வருகின்ற ஆறாம் தேதி நடக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலிலே உங்களுடைய ஒற்றுமையை பலப்படுத்தி நாம் ஒரு அற்ப சொற்பைக்கு ஆசைப்படாமல் அடிபணியாத தமிழனாக நாம் தலைநிமிர்ந்து வாழ்வதற்கும் நாம் வடக்கு கிழக்கு பிரதேசம் எமது பிரதேசமாக வாழ்வதற்கு நீங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த வேளையில் உங்களை வாக்களிக்குமாறு நாம் அன்புரிமையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இதேவேளை எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொள்கை பெற்றுள்ள தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்குமாறு கோரி வவுனியா நகரில் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டது. தமிழ் தேசிய செயற்பாட்டு குழுமத்தால் குறித்த விழிப்புணர்வு செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தலில் பாரிய பின்னடைவை சந்திக்கும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவருமான ரிஷாட் பதியுதீன் தெரிவித்தார். வவுனியா சூடுவெந்த புலவு கிராமத்தில் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த இரு தசாப்தங்களாக தமிழ், முஸ்லிம், சிங்கள மக்களுக்கு இந்த பகுதியில் ஆற்றிய பணிகளுக்கு நன்றி கடன் தெரிவிக்கும் தேர்தலாக இந்த தேர்தலை பார்ப்பார்கள். தேசிய மக்கள் சக்தி மக்களை ஏமாற்றுகின்றார்கள். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் அதிகளவிலான வாக்குகளை வழங்கினார்கள். அதேபோல் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு பகுதி மக்களும் தென்பகுதி மக்களும் அதிக வாக்குகளை வழங்கினார்கள். ஆனால் கடந்த ஆறு மாத கால பகுதியில் அவர்களது செயற்பாடுகள் சொன்னதற்கு நேர்மாறாக இருக்கின்றது. இந்த தேர்தலில் பெரிய பின்னடைவை அவர்கள் அடைவார்கள். எமது கட்சி பாராளுமன்ற தேர்தலை விட இம்முறை அதிக வாக்குகளை பெறுவோம். கடந்த முறை வன்னியில் நான்கு சபைகளை கைப்பற்றி ஆட்சி அமைத்தோம். இம்முறை அதிக சபைகளை கைப்பற்றுவோம் என்ற நம்பிக்கை இருக்கின்றது என தெரிவித்தார். இந்த தேர்தலை யாரும் ஒரு வட்டாரத்திற்கான தேர்தலாக பார்க்கக்கூடாது. இந்த தேர்தல் ஒட்டுமொத்த தமிழினத்தின் எதிர்காலத்துக்கான தேர்தலாக பார்க்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடும் மண்முனை தென்னருவில் பற்று சபைக்கு உட்பட்ட பத்தாம் வட்டார வேட்பாளர்களுக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. மண்முனை தென்னருவில் பற்று சபைக்கு உட்பட்டு பத்தாம் வட்டாரமான பெரிய கல்லாறு வேட்பாளரான சி பேரின்பராஜா தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றிருந்தது. இதில் பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் கலந்து கொண்டிருந்தார். இந்த கூட்டத்தில் பெருமளவான மக்கள் கலந்து கொண்டதுடன் சிறப்புரைகளும் இடம்பெற்றன. இதன் பொழுது கருத்து தெரிவித்த சாணக்கியன் எம்பி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையில் இந்த மண்ணில் தேசிய மக்கள் சக்தி என்று ஒன்று இருக்கவில்லை. இன்னும் ஒரு வருடத்துக்குள் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கதை முடியும். நாட்டில் பொருளாதார நிலையானதாக இல்லை. நாட்டில் உள்ள ஜனாதிபதி மற்றும் அமைச்சர்கள் இந்த நாட்டில் அவர்களுக்கு வேறு வேலை இல்லாதது போன்று வடகிழக்கில் சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இந்த நாட்டில் உள்ள தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வினை வழங்குவீர்களா என்று கேட்டால் அவர்களிடமிருந்து பதில் வராது. அந்த வேளையில் எங்களை வேறு பிரதேசத்தினை சேர்ந்தவர்கள் போன்று பார்ப்பார்கள். தமிழ் மக்களின் பிரச்சனைகள் குறித்து பேசுவதற்கு தேசிய மக்கள் சக்தியில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்குவதில்லை. பிமல் ரத்நாயக்கவின் செல்ல பிள்ளைகளுக்கு மட்டுமே நேரம் ஒதுக்கப்படும். தமிழர்களின் பிரச்சனையை தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் உள்ள ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராலேயே பேச முடியாது என்றால் எவ்வாறு வேறு ஒரு உள்ளூராட்சி மன்ற உறுப்பினரால் பேச முடியும்? தமிழரசு கட்சி உறுப்பினர்களினால் மட்டுமே அதற்கு முடியும் என்றும் தெரிவித்தார். யுத்தம் நிலவிய காலப்பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகள் வசம் இருந்து ராணுவத்தினால் கைப்பற்றப்பட்ட பொதுமக்களின் தங்கம் மற்றும் வெள்ளி பதில் போலீஸ் மா அதிபரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளது. பத்தரமுல்லை ராணுவ தலைமையகத்தில் இதற்கான நிகழ்வு இன்று நடைபெற்றது. இந்த நிலையில் பதில் போலீஸ் மா அதிபரால் பொறுப்பேற்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி என்பனவற்றின் பெறுமதி நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் ரத்தினக்கல் மற்றும் தங்க ஆபரண அதிகார சபையினூடாக மதிப்பிடப்பட்டதன் பின்னர் அவற்றை இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை அடையாளப்படுத்தப்பட்டு உறுதிப்படுத்தப்படும் பொருட்களை பொதுமக்களிடம் ஒப்படைக்க தயாராக இருப்பதாக இலங்கை ராணுவம் தெரிவித்துள்ளது.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு வந்துள்ள கொலை மிரட்டல் தொடர்பில் பூசா சிறைச்சாலையில் உள்ள இரண்டு சந்தேக நபர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பெற கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுரவிடமிருந்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் உத்தரவு ஒன்றை பெற்றுள்ளது. அதன்படி போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தனது பதவியில் உத்தியோகபூர்வ கடமைகளை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவலை தொடர்ந்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை இன்றைய தினம் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. தேசபந்து தென்னக்கோனின் ஹோகந்தரவில் உள்ள வீட்டிற்கு சென்று இரண்டு மூத்த காவல்துறை அதிகாரிகள் பாதாள உலக குழு தலைவர் கஞ்சிபானி இம்ரானிடமிருந்து அவருக்கு அச்சுறுத்தல்கள் வரக்கூடும் என்று முன்னர் அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள காஞ்சிபாணி இம்ரான் தென்னக்கோனை கொலை செய்ய தனது நெருங்கிய கூட்டாளிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் அதிகாரிகள் மேலும் கூறியுள்ளனர். களுவாஞ்சிக்குடி அஷ்ரப்பிற்கு பிள்ளையானை பற்றி பேசாவிட்டால் நித்திரை வருவதில்லை என்று கருணா அம்மான் தெரிவித்துள்ளார். வாழைச்சேனையில் இடம்பெற்ற கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் தெரிவிக்கையில், களுவாஞ்சிக்குடி அஷ்ரப்பின் வாயில் வரும் வார்த்தை பிள்ளையான் பிள்ளையான் பிள்ளையான். பிள்ளையானை பற்றி பேசாவிட்டால் அவருக்கு நித்திரை வருவதில்லை. அரசியல் பழிவாங்கலினால் திட்டமிட்டு பிள்ளையானை கைது செய்தார்கள். இந்த உலகம் முழுவதும் பிள்ளையான் பிள்ளையான் என கத்துகின்றார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். எழுபத்தி இரண்டு வருடங்களுக்கு மேலாக வீட்டுக்கு வாக்களித்து வாக்களித்து வீடும் இல்லாமல் தமிழ் மக்கள் நடுத்தருவில் கொண்டு வந்தவர்கள் தான் தமிழரசு கட்சியினர் என இதன்போது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் குறிப்பிட்டுள்ளார். போராளிகளின் புதைக்குழிகளில் நின்று கேவலமாக வாக்கு கேட்கும் நீங்கள் போராளிகளின் குடும்பங்களை புதைக்குழிக்குள் கொல்லாமல் பாதுகாக்க முடியாமல் நின்றீர்களே, வெட்கமில்லையா? எங்களை விமர்சிப்பவர்கள் அனைவரும் நாங்கள் போட்ட பாதைகளால் தான் செல்கின்றார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இறையடி சேர்ந்த நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் புகழுடலுக்கு பலரும் அஞ்சலி செலுத்தினர். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள நல்லை ஆதீனத்தில் இன்றைய தினம் இறுதி அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு இடம்பெற்றது. கொழும்பில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் நல்லை ஆதீன குரு முதல்வர் சிகிச்சை பலனளிக்காமல் நேற்றைய தினம் இறையடி சேர்ந்தார். குரு முதல்வரின் புகழுடல் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நல்லை ஆதீனத்துக்கு இன்று மதியம் கொண்டு வரப்பட்டது. புகழுடலுக்கு மத தலைவர்கள், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தினர். இந்த நிலையில் இறுதி கிருஜை நிகழ்வுகள் இன்றைய தினம் மாலை நான்கு மணியளவில் நல்லை ஆதீனத்தில் நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் வெளியிடப்பட்ட கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வியாண்டுக்கான பல்கலைக்கழக மாணவர் அனுமதிக்கான வழிகாட்டல் கையேடு வெளியிடப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட இந்த கையேடுகள் நாடெங்கிலும் உள்ள பதிவு செய்யப்பட்ட விநியோகஸ்தர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
பல்கலைக்கழக அனுமதி விண்ணப்பங்கள் எதிர்வரும் ஒன்பதாம் திகதி முதல் ஏற்றுக்கொள்ள இருப்பதுடன் விண்ணப்ப முடிவு திகதி இம்மாதம் முப்பது எனவும் அனுமதிக்கான வழிகாட்டல் கையேடுகளை நாளை மூன்றாம் திகதி சனிக்கிழமை முதல் மாணவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்தர பரீட்சை முடிவுகளின்படி பல்கலைக்கழக அனுமதிக்கு தகுதி பெற்ற மாணவர்களில் அரசு பல்கலைக்கழக அனுமதிக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் இலக்கம் இருபது வார்ட் பிளேஸ் கொழும்பு ஏழு வரும் முகவரியில் அமைந்துள்ள பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் செயலகத்தில் அல்லது நாடெங்கிலும் உள்ள பதிவு செய்யப்பட்ட விநியோகஸ்தர்களிடம் கையேட்டு கட்டணமாக ரூபாய் ஆயிரம் செலுத்தி நேரடியாக பெற்றுக்கொள்ள முடியும். தபால் மூலம் அனுமதி கையேட்டை பெற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் இலங்கை வங்கி டொரிங்டன் கிளையின் பூஜ்ஜியம் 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 இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று இருநூற்றி எண்பத்தி ஏழு என்ற கணக்கிலக்கத்துக்கோ அல்லது மக்கள் வங்கி நகர மண்டப கிளையின் பதினாறு எழுபத்தி ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு மூன்று ஒன்று அறுபத்தி ஒன்பது நானூற்று ஏழு என்ற கணக்கிலக்கத்துக்கோ விண்ணப்ப கட்டணமாக ஆயிரம் ரூபாய் வைப்பிலிட்ட சிட்டையுடன் சுயமாக தயாரிக்கப்பட்டு வேண்டுகை கடிதத்துடன் சுய முகவரியிடப்பட்ட தபால் உரையுடன் விண்ணப்பங்களை அனுப்பி வைக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றது. எதிர்கால சந்ததியினரை பாதுகாப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய சிநேகபூர்வமான உள்ளூராட்சி சபைக்கு பொருத்தமானவர்களை நாட்டு மக்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்று மதுசாரம் மற்றும் போதைப் பொருள் தகவல்கள் நிலையம் அழைப்பு விடுத்துள்ளது. இது குறித்து அந்த நிலையம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாவது, மதுசாரம் மற்றும் புகைப்பொருள் பாவனைகளானது எமது நாட்டுக்கும் சமூகத்துக்கும் அபிவிருத்திக்கும் பிரதான தடையாக அமைகின்றன. ஒரு நாளைக்கு எமது நாட்டில் மதுசாரம் மற்றும் புகைப்பொருட்களின் பாவனைகளுக்காக நூற்றி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் எனும் பெருந்தொகையை மக்கள் செலவழிக்கின்றனர். சராசரியாக கிராமம் ஒன்றில் மதுசாரம் மற்றும் புகைத்தல் பாவனைகளுக்காக சுமார் பதினைந்து லட்சம் ரூபாய் செலவிடப்படுகின்றது. இதனால் பல குடும்பங்கள் பொருளாதார நெருக்கடிகளை சந்திக்க நேரிடுகின்றது. இந்நிலைமையானது குறிப்பிட்ட கிராமத்தின் அபிவிருத்திக்கு பிரதான தடையாகவும் அமைகின்றது. சில பிரதேசங்களில் மதுசாரத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய தாராளத்தன்மை அதிகமாக காணப்படுகின்றது. மேலும் புதிய மதுசார சாலைகள் உருவாக்குவதற்கான முயற்சிகளும் அவ்வப்போது இடம்பெறுகின்றன. ஆகவே இதுபோன்ற பல்வேறு இன்னல்களை பொதுமக்களுக்கு விளைவிக்கும் மதுசாரம், புகைப்பொருள் மற்றும் ஏனைய போதைப் பொருட்களின் பாவனையை கட்டுப்படுத்துவதற்காகவும் பாவனைகளால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை கட்டுப்படுத்துவதற்காகவும் குறிப்பிட்ட நிறுவனங்களின் பொறியிலிருந்து எதிர்கால சந்ததியினரை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் உள்ளூராட்சி சபைகள் மதுசாரம், புகைப்பொருள் மற்றும் ஏனைய போதைப் பொருள் சார்ந்த பிரச்சனைகளை குறைப்பதற்காக முன்வர வேண்டியமை முக்கியமானதாகும். எதிர்கால சந்ததியை பாதுகாப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய சிநேகபூர்வமான உள்ளூராட்சி சபைக்கு பொருத்தமானவர்களை தெரிவு செய்வோம். தெரிவு உங்களது கைகளில் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
மக்கள் விடுதலை முன்னணியின் ஸ்தாபகர் ரோகன விஜயவீரவை யாழ்ப்பாணம் சிறையில் அடைத்து அவரின் ஆடைகளை களைந்த போது அவரின் மானத்தை காக்க தான் கட்டியிருந்த துணியை எடுத்துக் கொடுத்தவர் இப்பகுதி தமிழரே என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சி சார்பாக யாழில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இன்னும் மூன்று மாதங்களில் தேர்தல் முடிவடைய வரசு யுகத்தை நோக்கி நாடு செல்ல உள்ளது. இன்று எரிபொருள் விலை குறையலாம், ஆனால் இன்னும் ஓரிரு வாரங்களில் அவர்களின் அடுத்த நகர்வுகளை மக்கள் பார்க்க போகின்றார்கள். சீனி மற்றும் உப்பின் விலையில் ஏற்பட்டுள்ள அதிகரிப்பை வரலாற்றில் பார்த்ததில்லை. ஒடுக்குமுறைக்கு எதிரான அறகலைய போராட்டத்தை நடத்திய அரசாங்கம் இன்று மக்களுடைய வயிற்றில் அடிக்கின்றார்கள். வாக்குறுதிகளை நிறைவேற்றாவிட்டால் இவர்கள் வீட்டை நோக்கி செல்ல வேண்டி வரும் என்றும் தெரிவித்தார்.
மாநகர் சாலைகள் இரு மடங்ககல, வாகன வாரியாய் பாதைகள் பிரிய, இனியும் விபத்தில் உயிரிழக்காதேயும் சனமே சனமே. தனியும் நெரிசல் இனி இருக்காதேயும் சனமே சனமே. வைத்தியசாலை கழிவுகள் இனியும் கோமையன் மணலில் அறியாதே, தூரம் செல்லும் மக்கழிவுகளும் மக்களுக்கு தீங்கு இல்லாதே. நவீன சந்தையில் அடுக்குமாடி தொகுதிகள, நவீன சந்தையில் பல அடுக்குமாடி தொகுதிகள, புதிய மாநகர சபை கட்டிடம் பரிபூரணமாய் திறக்க. இனி மாறும் எல்லாமே, விதி மாற்றும் விரலுளி உங்களிலே இனி மாறும் எல்லாமே. ஐந்தாண்டுகளில் நம்மாலே இனி மாறும் எல்லாமே, விதி மாற்றும் விரலுளி உங்களிலே இனி மாறும் எல்லாமே. ஐந்தாண்டுகளில் நம்மாலே இனி மாறும் எல்லாமே, விதி மாற்றும் விரலுளி உங்களிலே இனி மாறும் எல்லாமே. ஐந்தாண்டுகளில் நம்மாலே இனி மாறும் எல்லாமே, விதி மாற்றும் விரலுளி உங்களிலே இனி மாறும் எல்லாமே.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.